Title sponsor Aachi Foods, the mother of good taste. Co sponsor Nipura, invite divine grace into your home. Location sponsor S S P Palace, Tiruchendur.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிப்புராவை அணுகுங்கள்.
ஒரு சமீபமாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், முருகர் ஒரு நம்பிக்கை துரோகி, நீங்கள் வந்து முருகனை பற்றி பேசாதீங்க அப்படின்னாங்க. இது என்னன்னா, நான் முன்னாடி சொன்னதான், இந்த உலகத்தில் அதிகமான திட்டு வாங்கின தெய்வம் முருகர் தான், அதிகமாக கொண்டாடப்பட்ட தெய்வம் முருகர் தான். வேறு எந்த தெய்வத்துக்கும் அந்த சிறப்பு கிடையாது. வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா முருக பக்தர்லாம் கேட்டே இருந்தாங்க, இந்த மாதிரி வேல் மரலாக இருக்கட்டும், இல்லை திருப்புகழாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசப்பட்டு எங்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது, தமிழ் பேசுவோமே தவிர அதுக்கு ஒரு வழி தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டப்போ இவங்க மூலியமா முருகர் அதை நிகழ்த்திருக்கான்றது ஒரு பெரிய ஆச்சரியம். திருப்புகழ்ல இருக்கிற எல்லா பாடல்லையுமே இந்த மாதிரி ஆங்கில வடிவில கொண்டு வந்திருக்கேன்.
நான் என்ன பண்ணும் அப்படின்னு நீ சொல்லு முருகா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ப மாட்டீங்க, போன்ல நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். பிப்ரவரி சிக்ஸ்த் தை கிருத்திகை. எப்பவுமே முருகர் கோவிலுக்கு போவேன், அபிஷேகம் பார்ப்பேன். அன்னைக்கு பார்க்க முடியல, ஆட்டோ புக் பண்றேன். இப்ப சொல்றப்ப எனக்கு கண்ணு கலங்குது. என்னோட ஆட்டோ டிரைவரோட பேர் வந்து அருணகிரி. முருகர் என்னோட கை பிடிச்சி ஒன் இயர் ஆகுது. ஒன் இயர் வந்து திருச்செந்தூர்ல முருகர் என்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு பாருங்க. ஒரு ஒரு வருஷமா தான் நான் முருகரை கும்பிட்டுருக்கேன். அந்த ஒரு வருஷத்துல இவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து என் சண்முகர் எனக்கு கொடுத்ததுல வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம். முருகா எனக்கு நீ எல்லா விஷயத்திலும் நீ இரு முருகா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா முருகர் மேல ஆணையா சொல்றேன், நீங்க தோக்க மாட்டீங்க. உண்மையா முருகர் பக்தர் யாருமே முருகர் தோக்க வைக்க விட மாட்டார். நான் இது எங்க வேணாலுமே சொல்லுவேன், எங்க வேணாலுமே சொல்லுவேன். முருகரை நீங்க நம்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில எங்க போறீங்களோ இல்லையோ அது தேவையில்லாத விஷயம். முருகர் வந்து உங்களை தோக்க வைக்க விட மாட்டார்.
நம்மளோட வாழ்க்கையில வந்து சின்னதா ஏதாவது ஒரு கஷ்டம் வரும். வந்த உடனே என்ன சொல்லுவோம்? இந்த முருகர் ஏன் தான் தெரியல நம்மள மட்டும் சோதிக்கிறாரு, நமக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது, காசு இருந்தா அந்த பிரச்சனைலாம் வராதுன்னு நிறைய நாள் யோசிச்சிருப்போம். இப்ப இருக்க நிறைய பேர் சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, காசு இருந்தா கடவுளை கூட ஈஸியா பாத்திரலான்னு. கரெக்ட் தான், காசு இருந்தா கடவுளை ஈஸியா பாத்திரலாம். ஆனா கடவுள் நம்மள பாப்பாரா? அதுக்கு அவர் நம்மள பார்க்கணும்னு நினைக்கணும். நினைச்சா மட்டும்தான் முருகர் நம்மள பாப்பாரு. அந்த மாதிரி முருகருடைய கண்ணுல அடிமட்டத்துல இருந்து முன்னேறி வந்து முருகர் தான் நான் வளர்ந்ததுக்கு சாட்சின்னு சொல்லக்கூடிய முருகர் சாட்சி அப்படிங்கிற இந்த செக்மெண்ட்ல ஒரு சில பேரை நம்ம கூப்பிட போறோம். அவங்களோட வாழ்க்கையில முருகர் என்ன மாதிரியான மாற்றங்களை பண்ணியிருக்கிறாரு, அவங்களுடைய அற்புதங்களை பத்தியும் தான் இப்ப நம்ம கேட்க போறோம்.
அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் சொல்லணும். கார்த்திகேயா முருகருக்கு வந்து ஒரு பெயர் சொல்ல, அவங்க பேரை சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து முருகருக்கு வந்து பாத கொலுசு போடணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்க. அது வந்து முருகப்பெருமான் அவங்க மூலியமாக கேட்டு வாங்கியிருக்காரு. அவங்க நான் அப்பயும் சொன்னேன், நீங்கள் கொடுத்தீங்க நான் சொல்கிறேன்னா இல்லை இல்லை என் பேர் சொல்ல வேண்டாம், இது முருகருக்காக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவங்க வாங்கி வச்சு இன்றைக்கி திருச்செந்தூரில் வந்து அதை கொடுத்துருக்காங்க. இந்த முருகர் சாட்சி நான் வந்து முருகர் சாட்சியை பேச வைக்கணும்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேரையாவது பேச வைக்கணும். ஏன்னா அவ்வளோ முருகர் சாட்சியிலேருந்து நான் கண்கூடா பார்த்துருக்கேன். எதுக்காக இந்த முருகர் சாட்சின்ற ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு எனக்கு உத்தரவு வந்துச்சுன்னா, என்றைக்குமே வந்து நீங்கள் தெய்வத்துக்கிட்ட நன்றியோட இருக்கணும். நீங்கள் மனிதர்கள்கிட்ட நன்றியோட இருக்கீங்களோ இல்லையோ, மனிதர்கள்ட்ட உண்மையாக இருக்கீங்களோ இல்லையோ, ஆனால் தெய்வத்துக்கிட்ட உண்மையாகவும் நன்றியாகவும் இருக்கணும். இதை வந்து நான் கர்ம ஆராய்ச்சியில் மிகப்பெரிய அளவு உணர்ந்த விஷயம். நீங்கள் தெய்வம் வந்து நன்றி எதிர்பார்க்கும் உங்ககிட்ட. நீங்கள் வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி எந்த விதத்திலுமே தெய்வத்தை மறந்துடாதீங்க. அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான் நடத்துகிற எத்தனையோ அதிசயங்கள் அற்புதங்கள்ல ஒரு சில பேர் வந்து நான் பார்த்து வியந்திருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து கர்ம ஆராய்ச்சியில் ஒரு விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிக்கிறேன். ஒம்போதுல கேது வந்து ஒரு மிகப்பெரிய ரெண்டு பிரபலங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த ரெண்டு பிரபலங்களுக்குமே கடவுள் பக்தி கிடையாது. அப்போ ஏன் இந்த அமைப்பு இருக்குன்னா, இவங்களுக்கு வந்து கடவுள் பக்தி இல்லைனாலும் கடவுளை கும்பலனாலும் கடவுள் இவங்களை தேடி வருவார். காரணம், இவங்க லாஸ்ட் பர்த்தில் பண்ண மிகப்பெரிய அளவுக்கு புண்ணியமும் அது ப இந்த பர்த்தில் தொடர்ந்து வர ஒரு கண்டினியூட்டியால தான். அப்படி இருக்கும்போது ஒரு சில பேருக்கு வந்து முருகர் கோயிலுக்கு போனாலும் போகலாலும் முருகர் அவங்கள பார்க்குறாரு. அதை நான் நிறைய பேர் அந்த மாதிரி உணர்ந்திருக்கேன். முருக சக்தி அவங்களுக்கு வேலை செய்து, முருக பக்தி அவங்களுக்கு இல்லைன்னா கூட முருக சக்தி அவங்கள கொண்டு போய் கொண்டு போய் முருகர்கிட்ட கொண்டு சேர்த்துட்டே இருக்கு. முருகரும் அவங்கள காப்பாற்றிட்டே இருக்காரு. அப்படி நிறைய விஷயங்களை பார்க்கும்போது இந்த முருகர் சாட்சி இந்த விஷயத்தை கண்டிப்பாக யாரெல்லாம் முருகனை கும்பிட்டு கும்பிட்டு நான் வந்து எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, என்னை வந்து இப்போ சமீபமாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எனக்கு ஒருத்தர் வாய மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார், முருகர் ஒரு நம்பிக்கை துரோகி, நீங்கள் வந்து முருகனை பற்றி பேசாதீங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஹலோ, நீங்கள் வந்து இதுக்கப்புறம் முருகரை பற்றி பேசுனீங்கன்னா அவ்வளோதான், முருகன் ஒருத்தன் இல்லவே இல்லை அப்படின்னு. இது என்னன்னா, நான் முன்னாடி சொன்னதான், இந்த உலகத்தில் அதிகமான திட்டு வாங்கின தெய்வம் முருகர் தான், அதிகமாக கொண்டாடப்பட்ட தெய்வம் முருகர் தான். வேறு எந்த தெய்வத்துக்கும் அந்த சிறப்பு கிடையாது. ஏன்னா முருகர் வந்து நம்ம ஆன்மாவோட கலந்தவர். நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி அக்கா கணவன் மனைவி சொந்த எப்படி நம்ம பேசுவோமோ அப்படி தான் முருகர்ட்டையும் நம்ம பேசுகிறோம். இது இன்னைக்கு நேரத்தில் இது பரம்பரை பரம்பரையாகவே பல யுகங்களாகவே தொடர்ந்து வர பழக்கம். அப்படி இருக்கும்போது அந்த பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், தோண்டு போன பக்தர் நம்பிக்கை வரணும், அந்த முருகர் சாட்சின்ற ஒரு விஷயத்தையே வந்து உருவாக்கணும். இப்போ பேசக்கூடிய வந்து ஆறு ஏழு பேர் பேச போகிறாங்க. இந்த ஏழு பேருக்குமே முருகர் ஒரு சில விஷயங்கள் அற்புதம் அதிசயம் பண்ணியிருக்காரு. அது நடக்கிறதுக்கு நானும் ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கேன். இந்த ஏழு பேரை பார்த்து நானும் ஒரு சில விஷயங்கள் மிரண்டிருக்கேன். அவங்கள தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நேர்காணல் இந்த யூடியூப் வாயிலாக பார்க்குறப்போ நிச்சயமாக இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் உணர்வீங்க நான் சொன்னது எல்லாமே. அதில் முக்கியமான முதல் ஆளாக வரவங்க வந்து பெங்களூரில் அக்ஷயான்னு சொல்லி ஒரு அம்மா. அவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டத்தில் வந்து என்னோட உதவியாளர்கிட்ட போய் நான் அவர்கிட்ட அந்த புக்கை கொடுக்கணும், இந்த புக்கை கொடுக்கணும், அவர்கிட்ட எப்படியா கொடுத்ததுன்னு என் உதவியாளர்கிட்ட கேட்டிருக்காங்க. நான் வந்து எப்பயும் போல என் உதவி உதவியாளர் சொல்லுவார், இவங்க வராங்க அவங்க பார்க்கணுன்றப்போ, இல்லை சார் அவங்க ஒரு புக்கு கொண்டு வந்திருக்காங்க, அந்த புக்கு என்கிட்ட கொடுக்கணுன்றப்போ நான் சாதாரணமான ஒரு புக்குன்னு நினச்சி தான் வந்து எடுத்துகிட்டு வர சொன்னால், எடுத்துகிட்டு வந்த உடனே பார்த்தா ஒரு பெரிய பா பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. என்னங்க இந்த மாதிரி இவ்வளோ பெரிய புக்கு அப்படின்னா, திருப்புகழை வந்து நான் ஆங்கிலத்தில் வந்து நான் பண்ணியிருக்கேன், ஆங்கிலத்தில் வந்து திருப்புகழோட எல்லா விஷயமும் பண்ணியிருக்கேன், அதுவும் எளிய தமிழ் சொற்களை படிக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன்னு எனக்கு பெரிய ஆச்சரியம். எந்த சக்தி, ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி தான் வந்து கிட்டத்தட்ட லண்டன், ஆஸ்திரேலியா, கலிஃபோர்னியா, ரஷ்யாவில் இருக்கிற முருக பக்தர்கள், அதுக்கப்புறம் இன்னும் வெளிநாட்டு சிங்கப்பூர், மலேசியா முருக பக்தர்லாம் கேட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி வேல்மரலாக இருக்கட்டும், இல்லை திருப்புகழாக இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசப்பட்டு எங்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது, தமிழ் பேசுவோமே தவிர அதுக்கு ஒரு வழி தீர்வு கிடைக்குமா அப்படின்னு கேட்டப்போ இவங்க மூலியமா முருகர் அதை நேரத்தை நிகழ்த்திருக்கின்றது ஒரு பெரிய ஆச்சரியம். திருப்புகழில் இருக்கிற எல்லா பாடல்லையுமே இவங்க கிட்டத்தட்ட பல காலம் செலவு பண்ணி அதை அழகாக ஒரு புக்காக போட்டு இந்த மாதிரி ஆங்கில வடிவில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்கள முருகர் சாட்சியை கண்டுபிடிக்கணுன்றப்போ இவங்க ஏன் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ள ஒரு கேள்வி. அப்போ கர்ம ஆராய்ச்சியில் நானே வாண்டடாக இவங்ககிட்ட உங்களோட இந்த டீட்டெயிலாம் கொடுங்கன்றப்போ பார்த்தா இவங்க கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் முருக பக்தியில் இல்லைனாலும் இருந்தாலும் முருக சக்தி இவங்களை ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய வச்சிருக்கு அப்படின்னு நான் உணர்ந்தேன். அவங்க தான் அவங்க அக்ஷயா அவர்கள் பேசுவாங்க பாருங்க. முருகா.
எல்லாருக்கும் வணக்கம். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. இது வந்து முருகர் அழைக்கிறார் அப்படின்னு வந்து உண்மையான ஒரு வார்த்தை. ஏன்னா நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் இவருக்கு சொல்லியிருந்தேன். டிக்கெட்டுமே என் கையில இருந்தாலுமே நான்
இன்னும் இன்னொரு ஒரு விஷயத்த சாரி மன்னிக்கணும், இன்னொரு விஷயத்த சொல்றது வந்து இந்த இதில் வந்திருக்கிற ஏழு பேருமே நான் முடிவு பண்ணி கூப்பிடலை. நான் மொத்தம் இருபத்தி ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி அந்த இருபத்தி ரெண்டு பேரில் யார் முருகர் உத்தரவு ஆமன்னு கொடுத்தாரோ அவங்கள மட்டும்தான் நான் கூப்பிட்டேன். அதில் தான் இந்த ஏழு பேர், மொத்தம் ஆறு பேர் தான் கனெக்ட் பண்ணது. இதில் ஏழாவதாக ஒருத்தர் வருவார் பாருங்க, அவர் இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுப்பாரு. இந்த ஏழு பேருமே முருகர்கிட்ட உத்தரவு வாங்கி கூப்பிட்ட நபர்கள் தான். சாரி பேசுங்க.
ஐயா உங்களை பார்த்ததே எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா திருச்செந்தூர் முருகர் தான் நம்ம பத்துமலை முருகர் அப்படின்னு அது காதால கேட்கறதே பெரிய பாக்கியம். ரொம்ப நன்றி. ஆஹ் வாய்ப்புக்கு வந்து ஆதன் சேனலுக்கும் நம்ம ஜேஎஸ்கே சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் யூனிவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மா தான் எனக்கு பெரிய சப்போர்ட். ஆஹ் இது வந்து டிக்கெட் என்கிட்ட முன்னாடியே வந்துருச்சு. ஆனா நான் முருகர்கிட்ட சொல்லியிருந்தேன், முருகா நீ என்னை கூப்பிட்டாதான் நான் வருவேன் நிகழ்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு கேட்குறேன் முருகர்கிட்ட, முருகா எனக்கு பச்சை சாத்தி முருகர் வந்து நீ எனக்கு அனுப்பு ஃபோன்ல, எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அப்படி வேண்டாம், எனக்கு யாராச்சும் நீங்க வாட்ஸ்அப் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு. பாத்தீங்கன்னா இவ பச்சை சாத்தி முருகர் தான் இங்க வச்சிருக்காங்க. பச்சை சாத்தி முருகர் தான் கூப்பிட்டாங்க என்ன. ஸோ முருகரே அழைச்சதுனாலதான் நான் வந்தேன். ஆஹ் திருப்புகழ் எப்படி பண்ணேன் அப்படின்னா, ஜான்வரியில இருந்தே எனக்கு ஒரு கனவு, திருப்புகழ் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தினமுமே வேல்மாறல் படிப்பேன். உண்மையா சொல்லணும்னா ஒரு எட்டு திருப்புகழ் தான் தொடர்ந்து படிச்சிருக்கேன். கந்த சஷ்டியுமே படிப்பேன். உம் இந்த இயர் ஜான்வரியில இருந்து கனவு, பழனி படிக்கட்டு ஏறிட்டு இருக்கேன், பின்னாடி முத்தை திரு வந்து ஒருத்தவங்க பாடிட்டே வராங்க. உண்மையான கனவு இது. ஆஹ் சரி, நான் வந்து முருகர்கிட்ட வேல்மாறல் படிக்கிறப்ப நான் கேட்டேன், முருகா இந்த மாதிரி வருது, நீ ஏதாச்சும் எனக்கு ஒரு என்ன சொல்லணும், நான் என்ன பண்ணும் அப்படின்னு நீ சொல்லு முருகா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ப மாட்டீங்க, போன்ல நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். பிப்ரவரி சிக்ஸ்த் தை கிருத்திகை.
எப்பவுமே முருகர் கோவிலுக்கு போவேன், அபிஷேகம் பார்ப்பேன். அன்னைக்கு பார்க்க முடியல, ஆட்டோ புக் பண்றேன். இப்ப சொல்றப்ப எனக்கு கண்ணு கலங்குது. என்னோட ஆட்டோ டிரைவரோட பேர் வந்து அருணகிரி. என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. திருப்புகழ் புக்கு உண்மையா போட்டோ எடுத்து நான் வச்சிருக்கேன், அப்புறம் இவருக்கு நான் காட்டுறேன். Your driver is Arunagiri அப்படின்னு வந்தது. ஆட்டோல ஏறின பிரகாசமான முகம், ஆட்டோ டிரைவரோட முகமே பிரகாசமான முகம், பட்டை போட்டிருக்காரு. கையெடுத்து கும்பிட்டுட்டு, ஐயா நீங்க முருக பக்தரா அப்படின்னா ஸ்கிரீன் மாதிரி போட்டிருக்காரு ஆட்டோல. திறந்து பார்த்தோன்னே இதே சண்முகர் தான், இதே சண்முகர் தான், திருச்செந்தூர் முருகர் பக்தன்க நானு அப்படின்னு சொன்னாங்க. அன்னில இருந்து தான் திருப்புகழ் வந்து இங்கிலீஷ்ல பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. இவர் வந்து பெங்களூருக்கு வருவாங்க அப்படின்னு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு இன்ட்யூஷன் சொல்லிட்டு இருக்கு இவர் பெங்களூருக்கு வருவாரு அப்படின்னு. ஆனா நான் முருகர் கிட்ட கேட்டேன், இவரை தேடி நான் போக மாட்டேன், சென்னைக்கு நான் போய் பெங்களூர் திருப்புகழ் புக்கு நான் கொடுக்க மாட்டேன், இவரை நீ பெங்களூருக்கு வரவே முருகா அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் நைன்த்து அருணகிரிநாதர் படம், பாம்பன் சுவாமி முருகர் படம், இது எல்லாமே ஒரு பிடிஎஃப்ல எடிட் பண்ணி இவருக்கு அனுப்புறேன். இவர் அதை பார்க்கவே கிடையாது. திருப்பி மார்ச் எயிட்டீன்த் வந்து இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க வாட்ஸ்அப்ல, நான் அந்த மாதிரி பெங்களூருக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்குமே நான் தினமுமே இந்த புக்குக்கு பிரிண்ட் பண்ற விஷயம் ஆகட்டும்.
ஆமாம், இந்த ஒரு விஷயம் வந்து சொல்லி ஆகணும். என்னென்னா, எனக்கு நிறைய முருக பக்தர்கள் வந்து இப்பயும் வந்து நிறைய பேரோட வாட்ஸ்அப் வந்து நான் பார்க்காம இருக்கேன். எனக்கு அதுக்கு உண்டான இப்போ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கூட என்னால் கூடுமான வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் பார்த்து பார்த்து ரிப்ளை பண்ணேன். இவங்க வந்து யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஆட்டோவில் முருகர் படம், காரில் முருகர் படம், எங்கேயாவது முருகர் படத்தை ஃபோட்டோ அனுப்பிட்டே இருப்பாங்க. இது மாதிரி நிறைய எனக்கு முருக பக்தர் அனுப்புகிறாங்க, அந்த ஒரு பக்தியில் இவங்க அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கும் ரிப்ளையும் நான் பண்ணதில்லை. பார்த்துட்டு அப்படியே அமைதியாக இருக்கும்போது தொடர்ந்து அனுப்பிட்டே இருக்காங்க இவங்க. இவங்க சொன்னதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நான் எடுத்து பார்த்தேன். இவங்க முன்கூட்டியே நான் நிறைய தொடர்பு கொண்டு பேச முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் முருகர் வந்து பெங்களூரில் தான் பார்க்க வச்சிருக்காரு.
ஆமா, அதுக்கப்புறம் மார்ச் எயிட்டீன்த் வந்து இவர் போடுறாரு வாட்ஸ்அப்ல, இந்த மாதிரி நான் பெங்களூருக்கு வரேன்னு சொல்லிட்டு. ஆனா முருகர் கனவுலயே சொல்லிட்டே இருக்காரு, இவருக்கு தான் இங்கிலீஷ் புக் கொடுக்கணும், இங்கிலீஷ் புக் கொடுக்கணும்னு. புக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இவரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல் போடுறாங்க, இந்த மாதிரி வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஹெல்த் இஷ்யூ, இவரை காண்டாக்ட் பண்ணி பேசுறப்ப வந்து திருப்புகழ் இங்கிலீஷ்ல இருக்கு அப்படின்னு இவருக்கு சொல்ல இல்லை. ஏன்னா திருப்புகழ் இங்கிலீஷ்ல யாருமே பண்ணதில்லை அது வரைக்கும். புக்கு ரெடியா இருக்கு. அப்ப பார்த்தா இவர் அந்த இன்ஸ்டாகிராம் ரீலுமே போடுறாரு. அப்பயும் நான் இவருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறேன், இந்த மாதிரி முருகர் உங்களுக்கு இந்த விஷயம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, நீங்க பெங்களூருக்கு வந்தா நான் கண்டிப்பா பாக்குறேன்னு. இவர் பார்க்கவே இல்லை அந்த மெசேஜை. அதுக்கப்புறம் பெங்களூருக்கு வந்தாங்க, நான் வந்து திருப்புகழ் புக்கு கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம். அந்த புக்கு வந்து ஒரு ஒரு பேஜுமே முருகர் எனக்கு எப்படி கனவுல வந்து சொன்னாரோ அப்படிதான் நான் பண்ணியிருக்கேன். ஆஹ் சொல்றதுக்கு என்ன ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து இந்த ஜுவல் ஜூலை டுவெல்த் தான் முருகர் என்னோட கைப்பிடிச்சு ஒன் இயர் ஆகுது. ஒன் இயர் வந்து திருச்செந்தூர்ல முருகர் என்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி நிப்பாட்டிருக்காரு பாருங்க. ஒரு ஒரு வருஷமா தான் நான் முருகரை கும்பிட்டுருக்கேன். அந்த ஒரு வருஷத்துல இவ்வளவு பெரிய பாக்கியம் வந்து என் சண்முகர் எனக்கு கொடுத்ததுல வந்து எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம்.
நான் இவர்கிட்ட முதல்ல பாக்குறப்ப நான் சொன்னேன், நான் வாழ்க்கையில தோத்துட்டு தான் முருகர்கிட்ட போய் நின்னேன். ஆனா இன்னைக்கு நான் வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு இங்க வந்து நின்று நான் பேசுறேன். முருகரை நம்பி நீங்க முருகா எனக்கு நீ எல்லா விஷயத்திலும் நீ இரு முருகா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் முருகர் மேல ஆணையா சொல்றேன், நீங்க தோக்க மாட்டீங்க. உண்மையா முருகர் பக்தர் யாருமே முருகர் தோக்க வைக்க விட மாட்டார். நான் இது எங்க வேணாலுமே சொல்லுவேன், எங்க வேணாலுமே சொல்லுவேன். முருகரை நீங்க நம்பிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில எங்க போறீங்களோ இல்லையோ அது தேவையில்லாத விஷயம். முருகர் வந்து உங்களை தோக்க வைக்க விட மாட்டார். உண்மையான வார்த்தை, உண்மையான வார்த்தை. ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம். இவங்க சொன்னாங்க பாருங்க, முருகர் தோக்கவே விட மாட்டார். உண்மையிலேயே இவங்க சொன்னது வந்து இவங்க முருகரை தோல்வியெல்லாம் நிறைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் முருக பக்திக்குள்ளே வந்தாங்க. நானும் கேட்டேன், இவங்களோட கர்மா பார்த்துட்டு, அம்மா இவ்வளோ பெரிய சோதனைகள்லாம் தாண்டி நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க? அது வந்து நம்ம நல்லா கேட்டுங்க, நம்ம பார்க்குற எல்லாருமே நல்லா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. எல்லாருக்கும் மனசுக்குள்ளே ஒரு பெரிய பாதிப்பு இருக்கும். ஆனால் அந்த முருகர் எல்லா விதத்துலையும் காப்பாற்றி நீங்கள் அவர் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க எனக்கு தெரியாது. வந்து பேச போகிறாங்க. அவங்க வந்து அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் ஒரு பேட்டி ஏதோ ஒரு காணொலி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் போயிருக்கின்றப்போ எவ்வளோ இவங்க தோற்று போன மனையில் இருந்தவங்களோ அதே முருகர் வந்து இவங்களை எங்கே கொண்டு வந்து வச்சிருக்காரு பாருங்க.
அதை நான் சொல்லிடவா?
இந்த மேடையிலையும் வந்து நிற்க வச்சு அவர் அழகை பார்க்குறாரு முருகர். அவங்க முருக பக்தி கிடைச்ச ஒரு பரிசு தான் இது.
இப்போ வந்து போன வாரம் தான் அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில குரு பூஜை அன்னைக்கு போயிருந்தேன். இதே முருகர் தான் கனவுல வந்து அருணகிரிநாதருக்கு வந்து நீ ஏலக்காய் மாலை சாத்தணும் அப்படின்னு சொன்னாரு. ரெண்டே நாள் தான் டைம் இருக்கு, இல்லைன்னா வீட்லயும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். சரி வீட்டுல ரெடி பண்ணி கொடுக்குற சூழ்நிலை இல்லை. தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வீட்லயே பண்றாங்க ஏலக்காய் மாலை. அவங்க கிட்ட நான் சொல்லி இந்த மாதிரி எனக்கு வேணும்க்கா, நான் திருவண்ணாமலை போயிட்டு இருக்கேன், எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு. எத்தனையோ ஆர்டர் போட்டிருக்கேன், ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்டர் கொடுத்த ஒரு பேர் வந்து வேலன். களத்துல வந்து ஓம் போட்டிருக்காங்க, வண்டியில வேலுமே ஓம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. எப்படின்னா கனவுல முருகர் வந்து நீ அருணகிரிநாதருக்கு போய் செய்யுன்னு சொல்லிட்டாரு, அவரே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு, நீ மாலை எடுத்துட்டு போய் அருணகிரிநாதருக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் திருவண்ணாமலையில நடந்த ஒரு நிகழ்ச்சி. இப்பதான் ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி தான் நடந்தது. இப்பயும் நான் அங்க உட்காந்து பேசிட்டு இருக்கப்ப அங்க கூட இருக்கவங்க கிட்ட நான் சொல்லியிருந்தேன், அருணகிரிநாதர் கோவில்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க எனக்கு. ஃபோன் நான் எடுக்கிறேன், அம்மா திருச்செந்தூர் போயிட்டியா, முருகர் வந்து எனக்கு தொல்லை பண்ணிட்டே இருக்காரு, வேலை செய்ய விட மாட்டேன்றாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி முருகர் சொல்லிட்டாரு நீ திருச்செந்தூர் போவ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் இங்க நின்னு பேசுறதுக்கு காரணம், முதல் காரணம் முருகர் தான். அருணகிரிநாதர் முருகர் அழைச்சாரு, அதனாலதான் முருகர் அழைக்கிறார் நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
நன்றி முருகா.
குழந்தை இல்லாம ரொம்ப நான் முருகர்கிட்ட தான் வந்து ரொம்ப பிரார்த்தனை பண்ணி ரொம்ப அ- அழுது ரொம்ப வேண்டிக்கிட்டேன். வெற்றி வேர் வேலும் சேவர் கொடியும் ரெண்டும் என் கையில வந்து தந்தாங்க. தந்துட்டு நீ வ- என்ன நினைக்கியோ கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லி என் கையில வந்து கொடுத்தாங்க. அது கொடுத்து நாற்பத்தஞ்சாவது நாள் எனக்கு வந்து நான் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு ட்விங்ஸ் வந்து இருக்குது.
உண்மையிலே திருச்செந்தூர் முருகன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் விட மாட்டார். ஆனாலும் நேற்று எனக்கு ரொம்ப முடியலை, என்னால் தாங்கவே முடியலை. அம்மா அப்பா யாரும் இல்லை, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை.
முருக பக்திலாம் பேசுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கந்தர் அலங்காரம்ன்ற ஒரு புக்கு, அதில் ஒரு வார்த்தை வந்து என் வாழ்க்கையை மாற்றுது. எத்தனையோ மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு நான் இந்த பாடல் சொல்லி அவங்க பாடி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான்.
நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார்க்குங்கிறது அருணகிரிநாத திருமுருகாற்று படையில சொன்னதுதான். முருகான்னு நீங்க ஒரு அடி எடுத்து வைங்க, மயில் விட்டு கீழே இறங்கி முருகர் நம்மளுக்காக பத்தடி எடுத்துட்டு வருவாருங்கிறது தான் உண்மை.
நல்லா கேட்டுங்க, முருக பக்தர்கள் துன்பப்பட்டு துடிக்கும் போது முருகர் பார்த்துக்கிட்டு உங்களால் எந்த வகையில் ஹெல்ப் பண்ண முடியுமோ யாரோ ஒருத்தர் அனுப்பிட்டு தான் இருப்பார். எந்த சூழ்நிலையிலுமே உங்களை புதைக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருந்தாலும் முருகரை நம்பாமல் மட்டும் போயிடாதீங்க.
என்னோடய குழந்தைகளுக்கு பத்து ரூபாய்க்கு பால் கூட வாங்கி கொடுக்க முடியாமல் ரொம்ப மனவேதனையில் இருந்தேன். ஒரு நாள் திருச்செந்தூருக்கு வந்தேன். வந்து முருகரை கும்பிட்டுட்டு சன்னதி கொடிமரத்தில் உட்காந்து மனவேதனையோடு அழுதுட்டு இருந்தேன். என் வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் முருகர் கொடுத்துருக்காரு. நான் வந்து நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறேன்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல முருகர் அழைக்கிறார். அடுத்து நம்மளோட முருகர் அழைக்கிறார் எங்க சார்?
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.